Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கரெக்டாக வந்து அழகர் ஃபோனுக்கு வந்து ஒரு மெசேஜ் வருது. இப்போ இவன் ஃபோனை எடுத்து பார்க்கலாமா? மற்றவங்க ஃபோனாக இருந்தால் எடுத்து பார்க்கக்கூடாது. இவனுக்கு இந்த நேரத்தில் அந்த பொண்ணு வந்து மெசேஜ் அனுப்புனா நிச்சயமாக நம்ம இதை பார்த்தே ஆகணும், இது நம்மளோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எப்படி ஃபோனை ஓப்பன் பண்ணுறது, இவன் தான் தூங்கிட்டு இருக்கான்ல அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் இல்லாமல் அழகர் கிட்டக்க வந்து அழகரோட கைரேகையை எடுத்து வந்து ஃபோனை வந்து ஓப்பன் பண்ணிடுறாங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தா அதில் வந்து ப்ளே பண்ணி வாட்ஸ்அப்பில் கேட்குறாங்க, இந்த மாதிரி இங்கே பாரு அழகர், நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, தயவு செஞ்சு அன்றைக்கி வந்து நான் பேசினதுக்கு மன்னிச்சிரு. ஆனால் உனக்கு இப்படி ஒரு பொண்டாட்டி ஆண்டாளை வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருக்கிறது கொடுத்து வச்சுருக்கணும். அவளோட மொத்த குடும்பமும் உன்னை வந்து தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. உனக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. நான் அந்த இடத்துல இருந்திருந்தால் கூட இந்த அளவுக்கு உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருப்பேனான்னு சொல்ல முடியாது. நீ அவளை வந்து நல்லபடியாக சந்தோஷமாக பார்த்து பல வருஷம் ஒன்றா வாழணும், அதுதான் என்னோடய ஆசை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. முடிஞ்சோடனே கரெக்டாக வந்து அழகர் வந்து டக்குன்னு எந்திரிச்சிடுறாங்க. ஏஞ்சோடனே பார்த்தா வந்து ஃபோனை தூக்கி போட்டுட்டு மேலே மெத்த மேலே ஏறி உட்காந்துடுறாங்க. ஆமாம், என்ன விஷயமா இந்த பக்கம் வந்து பார்த்தா என் ஃபோனை எதுக்கு போய் எடுத்த அப்படிங்கிறப்ப, சாச்சா ஏதோ சும்மா கால் வந்துக்கிட்டே இருந்துச்சா அதனால தான் எடுத்தேன் அப்படின்னோடனே, சும்மா நடிக்காத, என் மேலே இவ்வளோ அன்பு காதல்லாம் வச்சுக்கிட்டு நீ ஏன் வந்து இப்படி வந்து வெளியில் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்க, அதான் முகத்துலேயே ஒரு ஒளிவட்டம் தெரியுதே அப்படின்னு சொன்னோன்னே ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ வாட்டுக்கும் தேவையில்லாததெல்லாம் கற்பனையை நினச்சிக்கிட்டு இருக்காத, கூடி சீக்கிரம் எங்கள் அப்பா ஜெயிச்சோன்னே வந்து நான் உன்னை வந்து வீட்டை விட்டு விரட்டுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, உனக்கு வேறு டைலாக் இதை சொல்லி சொல்லி எனக்கு பழகி போயிடுச்சு. சரி, ஆண்டாள் அழகர் ரெண்டு பேரும் வந்து சூப்பரான ஜோடி தான், அது இனிமேல் எனக்கு கவலையே கிடையாது, உன் மனசில் இருக்கிறது தான் நான் இப்போ கேட்டுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஜாலியாக காற்றுலேயே வந்து கையை வச்சு வரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னா வந்து ஆண்டாள் அந்த பக்கம் வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. வெக்கப்பட்டு அந்த பக்கமாக திரும்பி சிரிக்கிறது இந்த பக்கம் வரைக்கும் கேட்குது அப்படின்னோடனே போர்வையை எடுத்து போத்திட்டு இந்த பக்கம் தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சதுக்கப்புறம் கரெக்டாக பார்த்தா ஆண்டாளோட அப்பா வந்து வாசலில், வீட்டு வாசலில் வந்து அழகரோட வந்து ஃபோட்டோ இருக்கிறத பார்த்துட்டு கடுப்பாகிறாரு. சரி, இவன் என்ன ரொம்ப ஓவராக இருக்கான், நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டு இவன் எப்படி ஜெயிக்கலாம் நம்மளை அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்கிற வந்து சாணியை எடுத்து கரெக்டாக வந்து எடுத்து அழகர் ஃபோட்டோ மேலே வந்து அடிச்சு விட்டுறாங்க. அடித்ததுக்கப்புறம் இதை வந்து கரெக்டாக வந்து பாட்டி வந்து பின்பக்கமாக வந்து நோட் பண்ணிவிட்டு, சரி இருடா உனக்கு வந்து கரெக்டான பதிலடி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே அழகர் வீட்டுக்குள்ளேருந்து வராங்க. வந்து பார்த்தோன்னா கரெக்டாக பார்த்தா, என்ன மாமனாரே ரொம்ப ஓவராக வந்து ஜெயிச்சிருவோன்னு நம்பிக்கிட்டு இருக்கீங்களா? நடக்காது, நான் இருக்கிற வரைக்கும் நான் உங்களை ஜெயிச்சு இந்த வீட்டில் நான் என்னோடய வந்து உரிமையை வந்து மீட்டு காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் பார்க்குறாரு. பார்த்தா யாரா அவன் சாணி அடித்தது என் போட்டோ மேலே உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன்னு சொல்கிறப்ப எல்லாரையும் ஊரில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டுறாங்க. தைரியம் தான் இப்போ அடிங்கடா அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து பாட்டி வராங்க. இங்கே பாரு பெராண்டி, இது வந்து வெளியாள் யாரும் செஞ்சுருக்க மாட்டாங்க, இங்கே நிற்கிறதுக்குள்ளே தான். இன்னும் சொல்லப்போனால் கையில் வந்து கை கூட அலம்பியிருக்க மாட்டாங்க, எதுக்கும் கண்டுபிடி அப்படின்னு சொன்னோன்னே எல்லார் கையும் காட்ட சொல்கிறாங்க. உடனே வந்து ஆண்டாளோட அப்பாவையும் காட்ட சொல்கிறாங்க. பார்த்தா வந்து கையில் இருக்குது, அதெல்லாம் காட்ட முடியாது, ஓன்ட்ட நான் எதுக்கு காட்டணும் அப்படின்னப்ப டக்குன்னு ஏ காட்டுறா உன் மேலே தப்பு இல்லைன்னா அப்படின்னு வந்து பாட்டி சொன்னாங்க. கரெக்டாக கையை எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னா மாட்டிட்டாங்க. இதோ பார்த்தீங்களா பாட்டி, பக்கத்துலேயே இருந்துக்கிட்டு இவர் தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்காரு, இது நியாயமாக கொஞ்சம் பெரிய மனுஷன் செய்கிற வேலையா இது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இது நான் கையில் மருதாணி வச்சுருக்கேன், அண்டை புழுகு கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன பச்சை புழுகாக இருக்கே, இப்படியா பொய் சொல்லலாம், பொய் சொன்னாலும் பொருந்த வேணாமா அப்படின்னு வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் பதிலுக்கு இவர் எடுத்துக்கிட்டு இவர் ஃபோட்டோ மேலே அடிக்க மாறி மாறி ரெண்டு பேரும் வந்து ஃபோட்டோவை அடித்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே வந்து ஆண்டாளோட அம்மாவும் சரி இந்த பக்கம் பாரதியும் சரி விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்பாடா ஃபோட்டோ வந்து நீங்கள் 1000 செஞ்சாலும் ஜெயிக்க போகிறது நான் தான், உங்களால் வெறும் ஃபோட்டோவில் மட்டும்தான் என்னை வந்து எதுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் உள்ளே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் இந்த விஷயத்தை பேசி சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ஆண்டாள் வந்து இது எல்லாத்தையும் கேட்டோன்னே அப்பா ஃபோட்டோ மேலே இந்த மாதிரிலாம் அவன் பண்ணிகிட்டு இருக்கானா, அவனை நான் முண்டு இல்லைன்னு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை போட்டுடுறாங்க. அவங்க மாமாவுக்கு அதிகாரி ஒருத்தர் இருப்பார்ல, அவர்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கான், எனக்கும் சரி அப்பாவுக்கும் சரி டெய்லி வந்து வம்பிழுத்துக்கிட்டே இருக்கான், அவனை வந்து நான் சரி இனிமேல் நம்ம விஷயத்துக்கு வம்பிழுக்காத லெவலுக்கு அவரை வந்து பதிலடி கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, இவ்வளோ தானம்மா விடு நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தா இங்கே அழகர் வந்து அங்கே நின்றுக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து வாங்க மாமா அப்படின்னு வந்து எல்லோரும் கூப்பிட்றாங்க. கூப்பிட்றப்ப வந்து இல்லை நான் வந்து இப்போ சொந்தக்காரனாக வரல, இப்போ வந்து என்னோடய கடமையை செய்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகரோட சட்டையை பிடிக்கிறாங்க. பிடிச்சோன்னே வந்து எதுக்காக பிடிக்கிறீங்க அப்படின்னோடனே, பின்ன என்ன அந்த ஆண்டாள் தான் வந்து இந்த மாதிரி வந்து புகார் கொடுத்தா அதனால தான் அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னோடனே இந்த பக்கம் அழகர் வந்து பார்க்குறாங்க. வந்து என்னடா அங்கே பார்வை வாடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எல்லோரும் தடுத்து நிப்பாட்டுறாங்க. தப்பு யார் மேலேன்னு தெரியாமல் தேவையில்லாமல் பேசக்கூடாது, நீ சும்மா இருப்பாட்டி, அவனை வந்து சும்மா ஓவராக வம்பிழுத்துக்கிட்டே இருக்கான் அப்பா கிட்ட, அவனுக்கெல்லாம் வந்து பதிலடி கொடுத்தா தான் சரியாக வரும் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க வந்து தர தரன்னு சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறாங்க. இழுத்துட்டு போனதுக்கப்புறம் வந்து ஆண்டாளை பிடிச்சி இங்கே பாட்டி வந்து கையை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. இங்கே பாரு, முதல்ல வந்து உங்கள் அப்பா தான் வந்து எல்லா விஷயத்தையும் ஆரம்பித்தார், இத்தனைக்கும் பாரு ஃபோட்டோ ஃபுல்லாக வந்து அந்த அடித்து வச்சுருக்காரு சாணியை வச்சு, நீ என்னடான்னா நியாயப்படி வந்து பிரச்சனையை ஆரம்பித்தது உன் அப்பா தானே, அதை விட்டுட்டு உன் புருஷன் மேலே வந்து இப்படி பண்ணி வச்சுருக்கியே, இது கொஞ்சமாவது நியாயமா? எது அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஜாலியாக வந்து விளையாட்டு போக்கில் தான் விளாண்டுட்டு இருந்தாங்க, அதை பார்த்துட்டு ஊர் மக்களே வந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது ஒரு அவங்களே ஒன்றும் ரெண்டு பேரும் வந்து பெருசாக எடுத்துக்கல, நீ எதுக்கு வந்து தேவையில்லாமல் இப்போ பிரச்சனையை பெருசுப்படுத்திட்ட, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நியாயம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தோன்னே ஆண்டாள் கிட்ட வந்து பாரதி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, ஒரு விஷயம் இருக்கிறப்ப உனக்கு வந்து அருமையே தெரியாது, அவர் வந்து உன்கிட்ட என்ன பிரச்சனை பண்ணுறாரு, தான் மேலே வந்து தப்பு இருக்குங்கிறதுக்காக உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக உன்னை வந்து டெய்லி வந்து ஜாக்கிங் அழைச்சிட்டு போகிறது என்ன, உனக்கு ட்ரைனிங் கொடுக்குறாரு, இவ்வளவும் செஞ்சு உனக்கு வேளா வேளைக்கு சாப்பாடு கஷ்டப்பட்டு உழைச்சி கொடுக்குறாரு, இப்படி இருந்தும் நீ வந்து அவரை ஒழுங்காக பார்த்துக்க மாட்டேங்கிறியே, நீ பண்ணது தப்பு அப்படின்னு பாரதி சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து அழகர் வர்றாப்புல வந்து பார்த்தா அவர் நல்லா கை கால் ஃபுல்லாக வந்து அடிபட்டுருக்கு. அதை பார்த்தோன்னே வந்து என்ன ஆச்சு அப்படின்னோடனே, பின்ன தொடாத, கிட்டக்க வராத போ அப்படின்னு ஆண்டாள்கிட்ட சொல்லிவிட்டு, நீ வந்து வேணும்ன்ட்டு தானே பண்ண, இந்த வீட்டில் கவலைப்படாத, நிச்சயமாக வந்து நான் ஜெயிச்சு காட்டுவேன், அப்படி நான் ஜெயிக்கிற பட்சத்தில் இந்த வீட்டில் வந்து நான் இனிமேல் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. ஏய் அவருக்கு ஒத்தரம் கொடு, வந்து போய் வந்து எனக்கு இப்படிலாம் இருக்கும் தெரியாது அப்படின்னு ஆண்டாள் என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இப்படி நடிக்கிற, நீ வேணும்ன்ட்டு தானே சொன்ன, அவங்ககிட்ட சொன்னால் போய் வந்து அடிக்க மாட்டாங்களா, உனக்கு தெரிஞ்சுக்கிட்டே செஞ்சுட்டு இங்கே பாரு உங்கள் அப்பாவை வந்து வம்பிழுத்தாரு, பதிலுக்கு நான் வம்பிழுத்தேன், ஆனால் இத்தனைக்கும் இத்தனை நாள் நீ செஞ்சது எல்லாத்தையும் நான் பொறுத்து போனேன் பார்த்தியா, அதுதான் தப்பு, ஏன் பொறுத்து போனேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ற மாட்டோமா அப்படிங்கிற ஒரு நப்பாசையில் தான் இருந்தேன், ஆனால் இப்போ எனக்கு புரிஞ்சுக்கிடுச்சு, நான் கண்டிப்பாக இதில் வந்து ஜெயிப்பேன், ஜெயிச்சதுக்கப்புறம் இந்த நிமிஷம் இந்த அப்புறம் நான் இந்த வீட்டிலேயே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பாட்டி வந்து இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அன்பு பாசமாக தான் இருக்காங்கன்னு பாரதி கூட திட்டம் போட்டுட்டு ஒரு ஐடியா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலைல அடுத்த நாள் காலைல சாப்பிட கூப்பிட்றாங்க. எனக்கு வேண்டாம் பாட்டி, இது என் காசில் இருக்கிறதா உட்காந்து சாப்பிடுன்னு சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கப்ப இங்கே பாரு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீ இந்த போட்டியில் கண்டிப்பாக ஜெயிக்கிற, ஜெயிச்சதுக்கப்புறம் இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடு, இந்த ஆண்டாள்லாம் உனக்கு வேணாம், உனக்கு நானே ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், என்ன சொல்கிற அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், ஆளை விட்டால் போகிறோம் அப்படின்னு. அப்படிலாம் சொல்லக்கூடாதா, வந்து இவ தான் வந்து தேவையில்லாமல் வம்பிழுத்துக்கிட்டு இருக்கா உன்கிட்ட, உனக்கு இதை விட நல்ல பொண்ணாக வந்து நீ யாரை காட்டுறியோ அவங்கள வந்து நான் அழைச்சிட்டு வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு உனக்கு சந்தோஷமாக உன்னை வந்து வாழ வைக்கிறேன், இந்த பாட்டி வந்து இவங்கிட்ட இருந்து சொத்தை வாங்கியாவது உன்னை வந்து நான் கல்யாணத்தை நடத்தி கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. அதோட வேறு லெவலில் எபிசோடை முடித்தாங்கன்னே சொல்லலாம்.